வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நம்மிடையே இருக்கக்கூடிய அழுக்கை சுத்தம் செய்வது எப்படி, இதனால் நம்ம மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைய முடியும். அதை ஒரு குட்டி ஸ்டோரி முறையாக பார்க்க போகிறோம். ஒரு 3 டிப்ஸுங்க. எஸ் my dear friends, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஸ்டோரி மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்வில் தாக்கத்தை உண்டாக்கக்கூடும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த குட்டி ஸ்டோரி முழுமையாக. எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ஸ்டோரிஸ் மட்டும் கிடையாது, மோட்டிவேஷனல் டாக்ஸ், ஃப்ரீயாக உங்களுக்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் டிப்ஸ். நீங்கள் தமிழ் மீடியமில் படித்தவராக இருந்தால் கவலை வேண்டாம், கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுற வீடியோஸை சிலவற்றை பார்த்தீங்கனாலே போதும். அதுவும் 30 days spoken English அப்படின்ற ஒரு டிப்ஸை நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதை கண்டிப்பாக பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சீக்கிரமாகவே ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எஸ் my dear friends, வாங்க அந்த குட்டி ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ஒரு தேவையற்ற உணர்வுகள் நம்மிடையே இருக்கக்கூடியது என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோபம், கவலை, சோகம், பகைமை, பழி வாங்கும் எண்ணம், பொறாமை, இந்த மாதிரிலாம் இருக்க பாருங்க. இந்த அழுக்கை தான் தூக்கி போட போகிறோம். இந்த ஒரு சுட்டி ஸ்டோரியில் மூலமாக இதை நம்ம தூக்கி எறியறதுக்கு ஏதாவது ஒரு கதை மூலமாக நம்ம சொன்னால் தானே நமக்கு ரொம்ப அப்படியே உணர்வுபூர்வமாக நமக்குள்ளார உள்வாங்க முடியும். அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன், நம்மிடையே இருக்கக்கூடிய தேவையற்ற உணர்வுகள். நம்ம கூட எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம படிக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு முகமுடி போட்டிருக்கோங்க. இதுதான் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த முகமுடி போட்டிருக்கிறது வந்து என்னென்னா, அது நான் இல்லை நீ இல்லை எல்லாருமே தான். ஆனால் சிரிக்கிற மாதிரி வெளில காமிப்போம், ஆனால் உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய ஃபேஸு வேறு இதாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கதைக்கு போவோம். ஆம் நண்பர்களே, ஒரு நாட்டுடைய மன்னன் பக்கத்து நாட்டு மன்னனுடைய போர் புரிஞ்சு மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம் அவனால் தாங்க முடியலை. அந்த அரண்மனைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு மிகப்பெரிய விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையில் பயங்கரமாக எல்லா வேலைகளும் ஏற்பாடெல்லாம் நடக்குது. மிகப்பெரிய விருந்து ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்குது. ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தவனுக்கும் எப்படியாவது ஒரு தடவையாவது அரண்மனைக்கு போகணும், அந்த சுகபோக வாழ்க்கையை ஒரு நாளாவது அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். நல்ல உடையெல்லாம் ஒன்று. உடனே அந்த மன்னனிடம் போய் பணிவுடன் கேட்குறான், எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். மன்னன் பார்த்துட்டு இவனோட தைரியத்தை நினச்சி யோசித்து பார்த்துட்டு, ஆஹா, எந்த கூச்சமும் இல்லாமல் கேட்குறானே, பரவாயில்லையே, ஒரு பிச்சைக்காரன் கூட நம்மளோட சாம்ராஜ்யத்தில் இந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கு பாருப்பா அப்படின்னு நினச்ச சந்தோஷத்தில், கவலைப்படாதப்பா, நான் என்னுடைய ராஜ உடை ஒன்றை தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜ உடையை எடுத்து அவன் அந்த பிச்சைக்காரனுக்கு தராரு. அந்த பிச்சைக்காரன் வாங்கி போட்டுக்கிட்டு உடனே அவனும் வந்து விருந்து சாப்பிட உட்கார்றான். இப்போ அந்த உடையை அணிந்து கொண்ட பிச்சைக்காரன் பார்த்தீங்கன்னா கண்ணாடி முன்னு பார்க்குறான். தன்னுடைய தோற்றம் கம்பீரமாக அப்படி மிளர்வதை. விருந்தில் அவனுக்கு தனி கவனிப்புலாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவனோட வாழ்நாளில் அவன் பார்த்ததே கிடையாது. எப்படியும் அவனுடைய வாழ்நாளில் இருந்த ஒரு கனவு, எப்படியாவது போய் சாப்பிட்றணும்டா, எப்படியாவது போய் அனுபவிக்கணும், அது நிறைவேறிடுச்சு. அப்போ தான் அந்த மன்னன் இவனை பார்த்துக்கிட்டே இருந்தவர் எல்லாம் முடிஞ்சவொடனே கடைசியாக அந்த ட்ரெஸ்ஸோட ரகசியத்தை ஒன்று சொல்கிறாரு. அப்படி என்ன அந்த ரகசியம்? அதாவதுங்க, அந்த உடை இருக்குது பார்த்தீங்களா, கம்பீரமாக எல்லாரும் அவ்வளோ அளவுக்கு பாராட்டுற மாதிரி அப்படியே பார்க்கறதும், அவனுக்கு மரியாதை கொடுக்கறதும், இவனும் சந்தோஷப்பட்டதும். அப்போ தான் சொல்கிறாரு, இந்த உடை வந்து எனக்கு ஒரு முனிவர் வந்து எனக்கு பரிசாக கொடுத்தாரு. இது ஒரு விசேஷமான உடை, அழுக்கே ஆகாது, கிளியவும் கிளியாதுப்பா, வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா துவைக்காமலே போடலாம். இந்த உடை தரும் கம்பீரத்தை வைத்து இனியாவது நீ வந்து வாழ்க்கையில் பிச்சை எடுக்காம சந்தோஷமாக இருப்பா அப்படின்றாரு. மன்னனுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த பிச்சைக்காரன் போகிறான். அவனுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை மன்னன் சொன்னது உண்மையா பொய்யா, இல்லை டுபாக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு நம்மளை நாளைக்கு திரும்ப தெருவோரமாக இது பிச்சைக்காரன் மாதிரி ஆக்கிவிடுவாப்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அழுக்கு மூட்டையும் தூக்கிக்கிட்டு இந்த நல்ல ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிட்டுறாரு. உடனே அழுக்கு மூட்டையை வச்சுக்கிட்டு நல்ல கம்பீரமான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கோம், எவனாவது பிச்சை போடுவாங்களா? மன்னன் சொன்னதை போல ராஜ ஆடையும் அழியவும் இல்லை, அழுக்காகவும் இல்லை. இருந்தாலும் மக்களும் மற்றவர்களும் அந்த அழுக்கு மூட்டையை பார்த்துட்டு எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அழுக்கு மூட்டை கிழவன், அழுக்கு மூட்டை கிழவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவன் என்ன பண்ணான், இந்த அழுக்கு மூட்டை தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது, நமக்கு தெரிஞ்சு இந்த உடை வந்து அழுக்காகவும் இல்லை, அதே சமயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிளியவும் கிளியாது போல இருக்குது மன்னன் சொன்னது போலவே. சரின்னு அந்த அழுக்கு மூட்டையை தூக்கி போட்டுறான். அந்த அழுக்கு மூட்டையை தூக்கி போட்ட உடனே அவனுக்கு கிடைத்த மதிப்பும் மேலும் நம்மக்கிட்டேயே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மற்றவர்களும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிமிர்த்த முடியாதது நாய்வால் மட்டும் இல்லை, சிலரின் நடத்தையும் குணங்களையும் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சில சமயங்களில் வந்து நம்மளால் வந்து நம்மளை ஆயத்தப்படுத்திக்கணும், நல்வழியில் செயல்படுத்தணும் அப்படின்னா சில குணங்களை நம்ம தூக்கி போடணும்.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிச்சைக்காரன் கூச்ச சுபாவமே இல்லாமல் தைரியமாக போய் கேட்டான் பார்த்தீங்களா, அதான் இது. நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் இந்த கூச்ச சுபாவம்ன்றது ஒரு மிகப்பெரிய அளவில் நம்மளை அகல பாதாளத்துக்கு இட்டுட்டு போய் விட்டுரும். எந்த சமயத்தில் கேட்கணுன்றதும் கேட்காம, எந்த சமயத்தில் நோ சொல்லணும்னு தெரியாமையும் லேர்ன் டு சே நோ. இந்த 3 டிப்ஸு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது use your chances, don't feel shy. Shyness and fearness are the greatest pit that you make for yourself. So மொதல் இது ஷைனஸ் அண்ட் ஃபியர்னஸ், இது ரெண்டும் வந்து எந்த சான்ஸ் கிடைத்தாலும் சரி, இது ரெண்டுத்தையும் அறவே தூக்கி போட்டுட்டு தைரியமாக உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்கறதும் சரி, கேள்வி கேட்கறதும் சரி, உங்களுக்காக கேட்கறதும் கேள்வியை எழுப்புவதும், இது ரெண்டும் வேணும். மூன்றாவதாக லேர்ன் டு சே நோ. கூச்ச சுபாவம் இருப்பதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்றது அந்த லேர்ன் டு சே நோன்றதே வந்து அழகாக சொல்ல வேண்டும். How to say no அப்படின்றத இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் மேலே மூன்றாவது வருவோம். எஸ் my dear friends, இப்போ மூன்றாவதாக நான் ஒரு சொல்லக்கூடியது, இந்த தவறு நம்ம எல்லாருமே செய்யக்கூடியது தான். இந்த ஒரு ஃபியர்னஸ் இருக்கும், ஷைனஸ் இருக்கிறோம், எல்லா இதுவும் இருக்கிறோம். இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஒரு நேர்காணல், ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம். அந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி ஒரு கூச்ச சுபாவம் இருந்தால் நம்மளால் இது பண்ண முடியுமா? பலரை மேடையில் ஏற்ற விட்டாலே வந்து கை காலெலாம் உதறும். ஒன்றே ஒன்று சொல்கிறேனே, mistakes எல்லாருமே செய்வோம், எல்லா தப்பும் செய்வோம். Learn from your mistakes. We don't learn from our mistakes, that's the problem. என்ன மூன்றாவதாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு ஈகோ. இந்த ஈகோவில் ஈயை தள்ளி விட்டுட்டு வாழ்க்கையில் போயிட்டே இருங்கப்பா, நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். Because your mistakes, you learn from your mistakes. Don't forget that, because those are your experiences. Those are your experiences. Remember, doing a mistake is not at all an issue, but we need to learn from our mistakes. That's the greatest experience which no schools, colleges, teachers, parents, and no one can teach you. Learn from your mistakes. So மூணு விஷயங்கள் நான் சொன்னேன். இந்த மூணு விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த கூச்ச சுபாவத்திலேருந்து நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரே ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எந்த இடத்துல கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ டக்குன்னு கேளுங்க. ஐயோ யார் என்ன நினைப்பாங்களோ அதை நினைக்காதீங்க. அடுத்தது ஈகோ இருக்கவே கூடாது. உங்களுக்குள்ளாரியே நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரணும்.
அந்த மாற்றம் வரும் அப்படின்னு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களால் மிகப்பெரிய உயரத்துக்கு செல்ல முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கூச்ச சுபாவமானது அப்படியே வளர்ந்துச்சுன்னா நாளடைவில் உங்களால் மிகப்பெரிய அளவில் எதையுமே அச்சீவே பண்ண முடியாது. இதுதாங்க நடக்கக்கூடியது. ஸோ ஆரம்ப காலகட்டத்திலேயே இதை கிள்ளி எறிஞ்சிருங்க. இந்த கூச்ச சுபாவமானது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தைரியமாக மற்றவங்கள்ட்ட பேசணும். இது ரொம்ப முக்கியமானது. Okay, my dear friends, thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you.